லோன் வாங்கிட்டு தான் வரணும். என்னப்பா மனம் இப்படிலாம் நீ சொல்லலாமா? சொல்லுங்க வரேன். நான் சொல்லவும் வேணாம், நீ வரவும் வேண்டாண்ணா. வீடியோ எல்லாம் அருமை, thank you. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, அனைவரும் நலம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க சிங்கக்குட்டிகளா. எனக்கு லோன் வாங்கி கொடுங்க மனோ, எனக்கு லோன் வாங்கி கொடுங்க மனோவா. தமிழரசன் நீ அது இதுன்னு தான் சொல்லுவேன், ஆனால் சேரெல்லாம் மாட்டேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வாங்குறோம்ல, வர மாட்டேங்கிற. சூப்பர், அப்படியா? Thank you. Membership live இருக்குது, ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க மக்களே. ஒரு லைக்கை போட்டால் என்னப்பா? லைக்குக்கெல்லாம் காசுன்னு சொல்லிட்டு போட மாட்டேங்குது இல்லைப்பா. லைக்குக்கெல்லாம் காசு கிடையாது. உங்கள் வீடியோ சூப்பர் அக்கா, thank you Udhayakumar. Video இப்பயும் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாரு. சாரி வீடியோ எவ்வளவு அமௌண்ட்டு? மெம்பர்ஷிப்பு நாலாவது. எப்போ மெம்பர்ஷிப் லைவு? வாங்க வாங்க சரவணா, இன்னைக்கு மெம்பர்ஷிப் லைவு. ம் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? மணி சாப்பிட்டேன், லோனு வாங்கிட்டு வரேன். ஓகே. ப்ளூ, ஹாய் ப்ளூ, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? Saree gift, thank you thank you thank you, love you so much. Nagapattinam Senthil, வாங்க வாங்க செந்தில், வணக்கம், எப்படி இருக்கீங்க? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஹாய் ப்ளூ, நலம் நலம் நலம். ஹாய் பிரகாஷ், எப்படி இருக்கா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஐயோ பேய் மாதிரி இருக்குன்னு. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண இஷ்டப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன சாப்பாடுன்னா பிரியாணி சாப்பிட்டேம்மா. நீ பேய் தானே தெரிஞ்சிட்டா? எத்தனை மணிக்கு? ஒரு பத்து மணிக்கு போட்டுருவோமா? பத்து மணிக்கா பன்னெண்டு மணிக்கா? நீங்களே சொல்லிடுங்க. தாவணி வீடியோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது தாவணி இல்லைண்ணா, தாவணி மாதிரி. என்ன உடம்பெல்லாம் ஏறி போச்சு. எல்லாம் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், அதனால உடம்பெல்லாம் ஏறின மாதிரி தான் இருக்கும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண கூகுள் பே பணம் இல்லை, நான் போட்டு விடவா உனக்கு? ராஜா ஹாய்.
ஹாய், ஹலோ என்எஸ்கேவி, வாங்க வாங்க. என்எஸ்கேவி நான் இருக்கேன் அப்படின்னு போடுதாராம்மா. ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணாமல். என்எஸ்கேவி வாங்க. குயிலின் குரலோசை கேட்டேன் தொலைவில் இருந்து தொலைபேசி மூலம் நதியா வந்து விட்டேன். வாங்க வாங்க தங்கம் வாங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, மறக்காமல் வந்து சேருங்கள். ஜாயின் பண்ண தாவணி நழுவினான் இதயமும் நழுவுதே. நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கேன் உங்க புண்ணியத்துல. முட்டை தூக்கு மாமோய். மெம்பர்ஷிப்ல என்ன காட்டுவீங்க? நீங்க வந்து தான் பார்க்கணும். என்ன நதியா தஞ்சாவூர் வரேன்னு சொன்னீங்க. வரேன் வரேன் வரேன். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, நைட் லைவ் உண்டு. நைட்டு பத்து மணிலேருந்து பன்ன ரெண்டு மணி வரைக்கும் லைவ் உண்டு. பார்த்துட்டு பார்த்துட்டு பம்பர விடும். தஞ்சாவூர் கொழுப்பு அதிகம். என்எஸ்கேவி உடைய ஆளையே காணுமே. மஞ்சக்காட்டு மைனா வாங்க வினோ. வணக்கம் வணக்கம் வணக்கம். மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வந்தால் பயந்துருவீங்களோ? வாங்க தமிழரசன், கிடைக்கும் மெம்பர்ஷிப் லைவ் வாங்க. அக்கா சரி super, thank you thank you thank you. N S K V எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Hi Kumar, hi. Membership live இருக்குது, ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணியிருக்கேன்.